சயன போகஸ்தானம். பனிரெண்டாம் வீடு என்ன தரும்? அயன சயன போகஸ்தானம். அயனம் சயனம் போகம் என்பதிலேயே அத்தனையும் இருக்கின்றது என்பதன் அடிப்படையில் தூக்கம், படுக்கை அறை, அந்த படுக்கை அறையில் செய்யக்கூடிய விஷயங்கள் போகம். மிக மிக முக்கியமாக வள்ளல் தனம், கஞ்சத்தனம். இதுலதான் இந்த சுபத்துவம்னு வந்துருவேன் ஐயா. வள்ளலும் கஞ்சம் ஒரே பாவகம், ஒரு உச்சத்தையும் தரும், ஒரு நீச்சத்தையும் தரும். ஒரே பாவகம் இரண்டு துருவங்களாக செயல்படும். எப்போது? அதைத்தான் நம்ம சுபத்துவம் பாபத்துவம்னு சொல்றோம். சுபத்துவம், கஞ்சம், பாவத்துவம், அவ்வளவுதான். ஒவ்வொரு பாவகத்திற்கும் இப்படித்தான் நீங்க இந்த சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் தான் பிரியணும், புரியணும். அப்பதான் jothidam உங்களுக்கு புரியும். ஆக தூக்கம், படுக்கையறை, போகம், பயணம், டிராவல், அடிக்கடி பயணம், அயனம்னு சொல்றோம் இல்லையா, பயணம், வள்ளல்தனம், கஞ்சத்தனம். வள்ளல்தனம்னா என்ன? விரயம், செலவு. எப்படி வள்ளலாகிறீங்க? தானம் கொடுக்குறீங்க, தானம். இரண்டாம் இடம் சுபத்துவமாக இருந்தா தான் ஒருத்தன் செலவு பண்ணுவான். விரயம்ன்றது எல்லாம் செலவு தானே. செலவுலையும் சுப அசுப செலவுகள், நிறைவு, இறுதி. இன்னைக்கு எப்படி இருக்கு இன்றைய கடைசி அமைப்பு? படுக்கையில தானே போய் முடியுது. பன்னிரெண்டாம் பாவகம் கடுமையான பாவத்துவமா இருக்குது, பிளாட்பாரத்தில் படுக்கிறீங்க, அதான் உங்க படுக்கை அறை. அப்போ பன்னிரெண்டாம் பாவகம் சுபத்துவமா இருக்கு. மிக முக்கியமான பாவகம், லக்னத்திற்கு இணையான பாவகம்.